நீங்கள் ஒரு முயற்சி கடுமையாக எடுக்கிறீங்க, ஹார்ட் ஒர்க் போ போடுறீங்க. அப்போது இதுதான் என் லைஃப் அப்படின்னு நினச்சி மிக கடுமையாக உழைக்கிறீங்க. அதில் பை காட்ஸ் கிரேஸ் நீங்கள் அதில் வெற்றி அடைஞ்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வாய்ப்பு கிடைச்சிருது. இதன் மூலமாக உங்கள் லைஃபே மாறப்போகுதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மாறினோடனே அப்பா நம்ம எல்லாமே அடைஞ்சிட்டோம்ப்பா, வெரி ஹாப்பி, இந்த படத்தில் நீ தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டாரு, எல்லாம் கிடைச்சிருச்சு, மகிழ்ச்சி அப்படின்ட்டு உற்சாகத்தில் இருக்கோம். ஆனால் பாருங்க, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. பெரிய ஹீரோவாய் பாப்புலர் ஆயிட்டா கூட அது நிரந்தரம் கிடையாது. எப்போ வேணா எது வேணா மாறும் தன்மையுடையது. இந்த தன்மையை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் போல அமைதியாகவும் நமது தனித்தன்மை மாறாமலும் இருக்கணும். Thank you.